மென்னந்தி கிராமத்தில் நீட் தேர்வில் வெற்றி பெற்ற மூன்று மாணவர்கள் வீட்டிற்கே சென்று இனிப்புகள் வழங்கி வாழ்த்து தெரிவித்த பாஜக முன்னாள் போகலூர் ஒன்றிய பொதுச் செயலாளர் முத்துவேல் பாண்டியன். ராமநாதபுரம் மாவட்டம் சத்திரக்குடி அருகே மென்னந்தி கிராமத்தில் தற்போது நடந்து முடிந்த நீட் தேர்வில் ஒரே கிராமத்தில் நவீன்குமார், நவீன்ராஜ், பிரதிபா ஆகிய மூன்று மாணாக்கர்கள் அதிகப்படியான மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெற்றுள்ளனர். இதனை கொண்டாடும் விதமாக பாஜக முன்னாள் போகலூர் ஒன்றிய பொதுச் செயலாளர் முத்துவேல் பாண்டியன் வீட்டிற்கே சென்று மாணாக்கர்களுக்கு சால்வை அணிவித்து இனிப்புகள் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். அப்போது மாணவி பிரதிபா உயர்கல்விக்கு பயன்படும் வகையில் மடிக்கணினி ஒன்று வேண்டும் என முத்துவேல் பாண்டியனிடம் தெரிவித்தார். பின்னர் முத்துவேல் பாண்டியன் ஒரு வாரத்தில் தங்களுக்கு மடிக்கணினி வழங்குவேன் எனவும் தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர் சந்திப்பில் பேசிய மாணவி பிரதிபா, அரசு மருத்துவமனையில் மருத்துவர்கள் அலட்சிய போக்காக செயல்படுவதாகவும் நோயின் தன்மையை ஆராயாமல் மருந்துகள் வழங்குவார்கள் என தெரிவித்ததோடு, குறிப்பாக தனது தாய்க்கே இவ்வாறு நிகழ்ந்துள்ளது, அதனிடையே தாக்கத்தின் வெளிப்பாடுதான் இந்த நீட் தேர்வின் வெற்றி எனவும் அலட்சியமாக செயல்படும் மருத்துவர்கள் மத்தியில் மாற்றத்தை கொண்டு வருவேன், மக்களுக்கு சேவை செய்வேன் எனவும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய மாணவர்கள் கூறியது.